முக்கியமாக வந்து உலகம் ஃபுல்லாக வந்து எல்லாருக்கும் தெரியும் பிளாக் சீட்ஸ், கருஞ்சீரகம், பிளாக் கியூமின், ஹப்பத்து சௌதா, ஷோனீஸ், நைஜெல்லா சட்டிவா என்று சொல்லுவாங்க. இது வந்து எல்லா மொழியில் ஒரு ஒரு நேம். அரபியில் வந்து ஹப்பத்து சௌதா சொல்லுவாங்க, Tamil இல் வந்து கருஞ்சீரகம் சொல்லுவாங்க, இதோடைய பொட்டானிக்கலில் வந்து நைஜெல்லா சட்டிவா சொல்லுவாங்க. மிஸ்ரி ஈரானில் வந்து பர்ஷியாவில் வந்து ஷோனிஸ் என்று சொல்லுவாங்க, பிளாக் சீட் கூட சொல்லுவாங்க. அதாவது கருஞ்சீரகம்னாக்காவே எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள், இது கருஞ்சீரகம். இது எல்லாம் மார்க்கெட்டில் வந்து ஈஸியாக கிடைக்குது, ரொம்ப விலை கம்மி. இது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க ஹதீஸில். நைஜெல்லா சட்டிவா, அதாவது பிளாக் கியூமின் கருஞ்சீரகம் வந்து எல்லா நோய்க்கு குணம் தருகிறது, மரணத்தை தவிர. மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து நீங்கள் பய நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது கருஞ்சீரகம் வந்து மார்க்கெட்டில் ஈஸிலி அவைலபிள். இது முக்கியமாக வந்து கருஞ்சீரகம் வந்து வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கலாம். இதனோட ஆயில் கூட கிடைக்கிது. இதில் வந்து இப்போல்லாம் அந்த லேகியம் மாதிரி கூட செய்கிறாங்க. அதாவது கருஞ்சீரகம் நிறைய ப்ராடக்ட்ஸ் வருகிறது. இப்போ மெயின் வந்து கருஞ்சீரகம் எல்லாருக்கும் தெரியும், கருஞ்சீரகம் சாப்பிட்டா குணம் இருக்கு நீ. ஆனால் எவ்வளோ சாப்பிட்ணும், எப்போ சாப்பிடணும், யார் சாப்பிடணும், எந்த அளவுக்கு சாப்பிடணும், எந்த டைமில் சாப்பிடணும் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது கருஞ்சீரகம் வந்து இதனுடைய டெம்பரமெண்ட் வந்து ஹாட் அண்ட் வார்ம். இதனுடைய டெம்பரமெண்ட் வந்து கொஞ்சம் சூடு, ஹீட். இது வந்து நாங்கள் வந்து சாப்பிடும்போது இதோடைய விதை வந்து அஞ்சு விதை சாப்பிடலாம், இல்லை ஏழு விதை சாப்பிடலாம், இல்லை பதினோரு விதை சாப்பிடலாம். இதோடைய நம்பர்ஸ் வந்து ஃபைவ், அதாவது அஞ்சு விதை சும்மா ஒரு பிஞ்ச் மாதிரி எடுத்து வாயில் போட்டு மென்னி சாப்பிடலாம், இல்லை பவுட்ரு பண்ணி சாப்பிடலாம். மென்னி சாப்பிட்டா தான் நல்லது. இது மெயின் சாப்பிடும்போது என்ன செய்யுது, நம்ம உடம்புல வந்து நம்ம பாடியோட இம்யூனிட்டிக்கு வந்து ரேஸ் பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு இன்க்ரீஸ் பண்ணுது, ஆன்டி பாக்டீரியல் வேலை செய்யுது. இப்போ நம்ம உடம்புல பாக்டீரியா இருந்தால் அது வந்து அழிஞ்சுவிடும். இந்த மெடிஸ் இது கருஞ்சீரகம் எடுக்கும்போது ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எல்லாத்துக்கும் வந்து எல்லா நோய்க்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து முக்கியமாக வந்து சில பேருக்கு வந்து உடம்புல ஹீட் இருக்கும், அவங்க வந்து சும்மா ஒரு அஞ்சு சீட்ஸ் எடுத்தாவே போதும்.
அவங்க நிறைய நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கருஞ்சீரகம் ஹதீஸில் சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் நிறைய ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன்லாம் சாப்பிடுவாங்க. அது எடுக்கும்போது ஜாஸ்தி எடுத்தால் என்ன ஆகும், உடம்புல ஹீட் ஆகிட்டு அல்சர் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெஞ்செரிச்சல் வரலாம், விக்கல் வரலாம். அதனால வந்து சாப்பிட்ற முறை இருக்குது, எவ்வளோ சாப்பிடணும் எப்போ சாப்பிடணும் எல்லாம் முறை இருக்குது. டெய்லி காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு விதை வந்து வாயில் போட்டு மென்னி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சப்லிங்குவல் இந்த நாக்கு கீழே வச்சா கூட நம்ம பாடி ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் பண்ணும். அதோட எல்லாம் என்ன சத்து இருக்குது எல்லாம் கிடைக்கும். இம்யூனிட்டி ரைஸ் ஆகும் பாடியில். பாடியில் ஏதாவது பாக்டீரியல் வைரல் ஏதாவது பேராசைட்ஸு இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அதுக்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடும். இந்த கருஞ்சீரகம் வந்து நீங்கள் ஹேர் ஆயில், உங்கள்கிட்ட ஹேர் ஆயில் இருந்தால் அதில் ஒரு ஆயில் கொஞ்சம் போட்டு கூட யூஸ் பண்ணால் ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். ப்ரீமிச்சர் கிரேயிங் ஆஃப் ஹேருக்கு கூட நல்லா வேலை செய்யும். இது எடுக்கும்போது வந்து நம்ம உடம்புல வந்து நல்லா ரத்த ஓட்டம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஹார்ட்காக முக்கியமாக ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்களுக்கு ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட கருஞ்சீரகம் சும்மா ஃபைவ் சீட்ஸ் லெவன் சீட்ஸ் இல்லை பதினோரு சீட்ஸ் வந்து வாயில் போட்டு கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதனால் கருஞ்சீரகம் வந்து இது நபி மருத்துவமில் இதை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கு. மரணத்தை தவிர எல்லா நோய்க்கு குணம் என்று சொல்லியிருக்கு. அதனால் வந்து என்னுடைய அட்வைஸ் என்ன என்றால், இப்போது காலத்தில் பார்க்கும்போது என்ன ஆகுது, எப்படி எப்படி காலம் முன்னேற்று வருகிறது, அதே மாதிரி நோயெல்லாம் முன்னேற்று வருகிறது. அதனால் நம்ம வந்து ப்ரீகாஷனாக இந்த மாதிரி இந்த கருஞ்சீரகம் வந்து டெய்லி வீட்டில் இந்த மாதிரி சீட் கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு டெய்லி ஒரு அஞ்சோ ஏழு வாயில் போட்டு மென்னிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். இது சாப்பிட்ற மெயின் டைம் வந்து காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனாங்க நைட்டு படுக்கும்போது கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது சாப்பிடும்போது என்ன ஆகும், அந்த சளி பிரச்சனை நிறைய பேருக்கு இப்போலாம் லங்ஸ் பிரச்சனை வருது, சளி, நிமோனியா, அந்த மாதிரி வீசிங், இழப்பு அந்த மாதிரியெல்லாம் வருது இல்லையா? அவங்க கூட இது சாப்பிடும்போது நல்லா சிறப்பாக வேலை செய்யும் ஆக்சுவலி. ஸோ இது சாப்பிடும்போது நீங்கள் தேனில் கூட இப்படி மிக்ஸ் பண்ணி அது இதோட பவுட்ரு கொஞ்சம் தேனில் மிக்ஸ் பண்ணி கூட இந்த சப்லிங்குவல்னாக்கா இந்த நாக்கு கீழே வச்சிங்கனாக்கா நம்ம பாடி ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் பண்ணி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் வந்து எந்த கிருமி பாக்டீரியா வராமல் தடுக்கும். இன்னும் முக்கியமான என்னன்னாக்கா இந்த கலுஞ்சி ஷார்ட்ஸ் வந்து இது வந்து மெயின் வந்து கருஞ்சீரகத்தில் தான் பண்ணியிருக்கு. இது வந்து எடுக்கும்போது டயபிட்டிஸ்காரங்களுக்கு, சுகர் இருக்கவங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் எல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. சுகர் சுகர் டயபெட்டிக் இருக்கவங்கெல்லாம் கருஞ்சீரகம் வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம், டெய்லி யூஸ் பண்ணலாம். ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம், அத்திப்பழம் யூஸ் பண்ணலாம்.
அத்திப்பழம் வந்து ஒரு உடம்புல வந்து இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. நபி மருத்துவமனையில் வந்து அத்திப்பழம், ஜைத்துன் பழம் இது பற்றி வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து அத்திப்பழம் ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க, எந்த நோய் இல்லாமல் இருந்தாங்க. அத்திப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து மெயின் வந்து பிளட்டு நல்லா உற்பத்தி ஆகும், உடம்புல பிளட்டு வந்து ரிச்சாக இருக்கும், ஹேமோகுளோபின் நல்லா மெயின்டைன் ஆகும். அத்திப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு அதில் வந்து இருக்கிற ஃபைபர் வந்து ஒரு அத்திப்பழம்ல இருக்கிற ஃபைபர் வந்து நம்ம ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபைபர் தேவை தேவை இருக்கோ அது ஒரு அத்திப்பழம்ல இருக்குது. அந்த அத்திப்பழம் டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டா கூட அட்லீஸ்ட் உங்களுக்கு ஃபைபர் நல்லா கிடைக்கும், ஹேமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், கான்ஸ்டிபேஷன் இருக்காது. அதே மாதிரி லங் டிசீஸ், இப்போ நிறைய பேருக்கு சளி பிரச்சனை, வீசிங், இழப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அத்திப்பழம் சாப்பிடும்போது கொஞ்சம் உடம்புல சூடாக இருக்கும். வேறு சளி இருக்கவங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேறு சாப்பிட்டா சளி இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஆனால் அத்திப்பழம் சாப்பிடும்போது அந்த லங்ஸ் டிசீஸ் இருக்கும், முக்கியமாக ஆஸ்துமா, வீசிங்கு, சைனஸ், அவங்கெல்லாம் அத்திப்பழம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், அந்த சளிக்கும் குறையும், உடம்புல பிளட்டு உற்பத்தி செய்யும், கொலஸ்ட்ரால் லெவல் மெயின்டைன் பண்ணும். அதனால் அத்திப்பழமில் வந்து சிறப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அத்திப்பழம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அதே மாதிரி வினிகர் இருக்குது. வினிகர்னாக்கா பிளாக் கலரில் வருது வினிகர், ஆப்பிள் சீடர் வினிகர் கிடைக்கிது. அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து எப்படி யூஸ் பண்ணாலும் டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் சலாட் பண்ணுறீங்க, வெஜிடபுள் சலாடில் வந்து just one teaspoon olive oil, one teaspoon vinegar, apple cider போட்டுட்டு பெப்பரெல்லாம் போட்டு யூஸ் பண்ணும்போது வந்து நல்லா ஃபைபர் கிடைக்கும். டைஜஷன் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் நிறைய சீக்ரெட் ஆகும், டைஜஷன் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நபி மருத்துவத்தில் வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. நபி மருத்துவம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களே பயன்படுத்தினாங்க. அவங்க குடும்பத்தார்களுக்கும் அவங்க சஹாபாக்களுக்கும் இந்த மருந்து பயன்படுத்த அட்வைஸ் பண்ணாங்க.